முழுமையான வேளாண் தகவல் துறை அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம். இந்த துறையில் பயிரை நம்பி வாழும் பூச்சிகள் மற்றும் அவற்றின் தடுப்பு பணிகள் குறித்து அறிந்து கொள்வோம். முக்கியமாக எந்த பயிராக இருந்தாலும் பச்சை பூச்சிகள் அதிகமாக காணப்படுவது அல்லது தாக்கும் பச்சை பூச்சிகள் பருத்தி, மிளகாய் மற்றும் அனைத்து வகையான காய்கறி பயிர்களிலும் காணப்படுகின்றன. இந்த பச்சை பூச்சிகள் கட்டுப்படுத்த வேண்டுமானால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இவை அவ்வளவு எளிதில் இறக்கும் பூச்சிகள் அல்ல. எனவே அதை தடுக்கும் நேரத்தில் சரியான தொழில்நுட்பம் தெளிக்கும் முறையை தேர்ந்தெடுத்து பூச்சிக்கொல்லிகளை எவ்வாறு தெளிக்கப்படுகின்றன அல்லது பச்சை பூச்சிகளை கட்டுப்படுத்தும் பூச்சிக்கொல்லிகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். எந்த பயிராக இருந்தாலும் பச்சை புழு தோன்றிய பிறகு ஸ்பைனோசாட் என்ற தொழில்நுட்ப முறை பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்பைனோசாட் தெளிப்பதன் மூலம் பச்சை புழு அதிகளவு கட்டுப்படுத்தப்படும். இதன் பொருள், ஸ்பைனோசாட் மூலம் பூச்சிகளை கட்டுப்படுத்தப்படவில்லை என்றால் நம்மிடம் குளோரோரான்ட்ரா நிலிப்ரோன் என்ற தொழில்நுட்பம் உள்ளது. இதை தெளிப்பதன் மூலம் பூச்சிகள் பெரும்பாலும் அழிக்கப்படும். ஆனால் ஏதேனும் பூச்சிக்கொல்லியை தெளிக்கும் போது வேப்ப எண்ணெய் பத்தாயிரம் பிபிஎம் உடன் கலந்து தெளிக்க வேண்டும். இது அடுத்த கிட் வருவதை தடுக்க தாவரங்களுக்கு சில எதிர்ப்பை அளிக்கிறது. அதனால்தான் பூச்சிகளை தெளிக்கிறோம். கொசு விரட்டி தெளிக்கும்போது இந்த வேப்ப எண்ணெய் முக்கியமாக எந்த பயிராக இருந்தாலும் பச்சை பூச்சிகள் அதிகமாக காணப்படுவது அல்லது பத்தாயிரம் பிபிஎம் வேப்ப எண்ணெயுடன் கலந்து தெளிப்போம். பெரும்பாலான பூச்சிகள் வெளியேறும். அந்த அளவிற்கு இல்லை. எதிர்காலத்தில் பூச்சிகள் நுழைவதை தடுக்கும் தடையும் உருவாக்குகிறது. இந்த வேப்ப எண்ணெய் சேர்ப்பதன் மூலம் ஸ்பைனோசேட் அல்லது குளோரான்ட்ரா நீலப்ரோல் மூலம் ஒவ்வொரு பூச்சியையும் கட்டுப்படுத்தலாம்.
கேட்டர்ஃபைலர் அதிக எண்ணிக்கையிலான பயிர்களுக்கு சேதம் அல்லது தீங்கு விளைவிக்கும். இந்த கேட்டர்ஃபைலர்களும் பெரும்பாலான பயிர்களில் வருகின்றன. கமலா என்று அழைக்கப்படுகிறது. இது ரப்பர் போன்ற தோற்றத்தில் தோன்றும் அல்லது வெளிர் பச்சை நிறத்தில் இருக்கும். அதன் மேல் பகுதியை தொட்டால் ரப்பர் போல் இருக்கும். சிலர் இதை ரப்பர் புழு என்று அழைப்பர். இவை பயிரை தாக்கும்போது இமோக்டின் பென்சோயேட் நமக்கு உதவுகிறது. கிட்டடுப்பு மருந்து தெளிப்பதன் மூலம் இந்த தொழில்நுட்ப சிக்கலை கட்டுப்படுத்தலாம். இரண்டு மூன்று நாட்களில் இது கட்டுப்படுத்தப்படும். பூச்சிக்கொல்லிகளில் இது சிறந்தது, சிறப்பாக செயல்படுகிறது. மேலும் நீண்ட காலத்திற்கு பயிரில் எச்சமாக இருக்காது. நீண்டகால எச்சம் ஏற்றுமதி தயாரிப்பில் எச்சம் இல்லை. எமோக்டின் பென்சோயேட் இந்த ஐந்து சதவீத டபிள்யூ டிஜி துகள்களில் கிடைக்கிறது. ஒன்று புள்ளி ஐந்து வடிவத்திலும் கிடைக்கிறது. இது அனைத்து வகைகளிலும் கிடைக்கிறது. பிரதிபா பயோடெக் சூப்பர் கோமா பிராண்ட் அல்லது இது தூசி பிராண்டிலும் கிடைக்கிறது. இதை தெளிப்பதன் மூலமோ அல்லது எமமெக்டின் பென்சோயேட் டெக்னிக்கல் தெளிப்பதன் மூலமே இந்த கேட்டர்ஃபைலர் அல்லது கேட்டர்பில்லர் புழு அல்லது ரப்பர் புழுவை நாம் எளிதாக கட்டுப்படுத்தலாம். இளஞ்சிவப்பு நிற புழு இளஞ்சிவப்பு நிற புழு பெரும்பாலும் பருத்தியில் காணப்படுகிறது. இந்த இளஞ்சிவப்பு புழு காய்கறியிலும் காணப்படுகிறது. இந்த இளஞ்சிவப்பு புழு வந்த பிறகு பல விவசாயிகள் பருத்தி பயிரை கைவிடுகின்றன. இந்த இளம் சிவப்பு பூச்சிகளை கட்டுப்படுத்துவது மிக கடினம். இது பயிரை தாக்கினால் முளை நிலையிலேயே பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். குளோரான்ட்ரா நீலிப்ரோல் மற்றும் டிக்ளோரா வாஸ் ஆகியவுடன் வேப்ப எண்ணெயை தெளிப்பதன் மூலம் இந்த இளஞ்சிவப்பு நிற பூச்சிகளை திறம்பட கட்டுப்படுத்தலாம். முளைத்த விதை அல்லது பழத்தை பார்த்த பிறகு மிகச்சிறிய ஊசி போன்ற சிறிய துளைகளை கண்டால் அதற்கு இளஞ்சிவப்பு நிற பூச்சிகள் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழங்களின் அளவு சிறியதாக இருக்கும்போது மட்டுமே அவை உள்ளே நுழைய முடியும். அது தனக்குள்ளேயே வளர்கிறது. அதிலிருந்து உணவையும் எடுத்துக்கொள்கிறது. இந்த இளஞ்சிவப்பு நிற பூச்சிகளை அடையாளம் காண்பது மிகவும் கடினம். முதன்மையான பொறியை வைத்து இறக்கைகளை கொண்ட பூச்சிகளை நாம் நிறுத்தலாம். பழங்களில் அல்லது பயிர்களில் இது போன்ற நுண்ணிய துளைகள் காணப்பட்டால் வேப்ப எண்ணெயில் குளோரோரான்ட்ரா நீலிப்ரோல் மற்றும் டிக்ளோரா வாஸ் கலவையை தெளிப்பதன் மூலம் இளஞ்சிவப்பு பூச்சிகளை நாம் திறம்பட கையாளலாம். அசுவினி அல்லது தண்டு அழுகல் இவை பெரும்பாலும் தக்காளி, மிளகாய் போன்ற காய்கறி பயிர்களில் அல்லது அனைத்து வகையான கத்தரி, முல்லை, பாக்கு மற்றும் பிற காய்கறி வகைகளிலும் காணப்படுகின்றன. பழங்களுக்குள் அல்லது தண்டுகளுக்குள் வாழ்வதால் இவற்றை அகற்றுவது சற்று கடினம். அவனை வெளியே எடுத்து கொள்ள வேண்டும். அதாவது நீராவி நடவடிக்கை மூலம் மட்டுமே உள்புழுக்களை வெளியேற்ற முடியும். இப்படி நீராவி நடவடிக்கை மூலம் செயல்படும் ரசாயனத்தை கூட்டு வடிவில் எடுத்து குளோரோரான்ட்ரா நீலப்ரோல், வேப்ப எண்ணெய், டைக்ளோரா வாஸ் ஆகியவற்றை கலந்து தெளிப்பதன் மூலம் இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் அல்லது தண்டு அழுகல் பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம். இலை அழுகல் பூச்சிகள் மற்றும் தண்டு அழுகல் ஆகியவை நெற்பயிர்களில் காணப்படுகின்றன. இலையில் பூக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டுமானால் இரண்டு பேர் முன்கூட்டியே ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு ஒருபுறம் அங்கு நடந்து சென்றால் அந்த பூச்சிகள் கூட்டில் தங்கிவிடும். இலைகளை போர்த்தி கோசோலை செய்யப்படுகிறது. இந்த கயிற்றை இழுப்பதன் மூலம் கூடுகள் திறந்திருக்கும். இந்த திறப்புக்கு பிறகு பூச்சிகள் குறைந்து குளோரோபைரிஃபாஸ் அல்லது குளோரான்ட்ரா நிப்ரோலை தெளிப்பதன் மூலம் இந்த இலையழுகல் பூச்சிகள் அல்லது தண்டு அழுகல் பூச்சிகளை நாம் அகற்றலாம். எனவே இப்போது வரை பூச்சிகளை உண்ணும் பூச்சிகளை எப்படி தடுப்பது என்று பார்த்தோம். அதாவது பழங்கள் அல்லது இலைகளின் உள்ளே சென்று சாப்பிடும் பூச்சிகள் இப்போது சாறு உறிஞ்சும் பூச்சிகள். அது மிகவும் ஆபத்தானது. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் நம்மை அறியாமலேயே பல சேதங்களை ஏற்படுத்துகின்றன. இலைகளின் கீழ் பகுதியை அடைந்து இலைகளின் சாற்றை முழுவதுமாக உறிஞ்சி பெரும் சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இதன் பொருள் செடியின் உயிர் ஆதரவு, செடி வளர அல்லது மகசூல் ஏற்பட இந்த சாற்றை உறிஞ்சும் பூச்சிகள் இலையின் அடிப்பகுதியில் உள்ள சாற்றையும் உறிஞ்சும். அத்தகைய பூச்சிகளில் சில இறக்கைகள் இருந்தால் அவை சாற்றை உறிஞ்சும். சில பூச்சிகள் இலைகளின் கீழ்ப்பகுதிக்குள் சென்று அங்கேயே இருந்து அசையாமல் சாறு உறிஞ்சும். இயற்கையுள்ள சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் முக்கியமாக வெள்ளை ஈ, பச்சை, சூரிய, பிடிஹெச் பூச்சிகள், பாவர தழுப்பு ஹாப்பர் பிபிஹெச் இவை அனைத்தும் இறக்கை பூச்சிகள். இதற்கு பரிகாரம் செய்ய வேண்டுமானால் டைனோடெஃப்ரான், ஃபென்த்ரின், டைஃபென்திரான் மற்றும் நித்தின்பைரான் மூலம் செய்ய வேண்டும். ஒரே தயாரிப்பில் இரண்டு கலவைகள் உள்ளன. அந்த பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பதன் மூலம் இந்த இயற்கையற்ற சாறு உறிஞ்சும் பூச்சிகளை அகற்றலாம். டைனோடெஃப்ரான், ஃபென்த்ரின், டைஃபென்திரான் மற்றும் நித்தின்பைரன் போன்ற மருந்துகளை கலந்து தெளிப்பதன் மூலம் இறக்கையுள்ள சாறு உறிஞ்சும் பூச்சிகளை இந்த பூச்சி இனத்தையும் கட்டுப்படுத்தலாம். இலையின் அடியில் வாழும் மென்மையான உடலிலிருந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள் உள்ளன. அவை அஸ்வினி பூச்சி, செம்பருத்தி வெள்ளை பூச்சி, பொடி பூச்சி, இலை சுரங்கம் போன்ற பூச்சிகள் இலையின் உள்ளே வெற்றிடமாக சென்று முழு இலையையும் உண்ணும். இது ஒரு இலை சுரங்கும் பூச்சி. அவை அசைவதில்லை, அதாவது அவை பறக்காது. ஏனென்றால் அவை இறக்கையற்றவை. அவை இலைகளின் கீழ் வாழ்கின்றன மற்றும் அனைத்து சாறுகளையும் உறிஞ்சும். அவற்றை கட்டுப்படுத்த அபாமெக்டிக், தியோமெத்தாக்சின், இமிடோ குளோஃப்ரிட் அசிஃபேட் ஆகிய பொருட்களை கலந்து தெளிக்க வேண்டும். இவை மென்மையான உடல், அதாவது இயற்கையற்ற பூச்சிகள் இலைகளுக்கு அடியில் உள்ள சாற்றை உறிஞ்சும். சிவப்பு நிற பூச்சிகள், பாண்டோரி பிழைகள், இதேபோல் இலை சுரங்கப் பூச்சிகள். இந்த வகை பூச்சிகளை அபாமெக்டின் பென்சோட் கலவையை தெளிப்பதன் மூலம் நன்கு கட்டுப்படுத்தலாம். அதாவது அதனுடன் தியோமைட்டாக்சின் அல்லது இமிடாகுளோரிப்ட் தெளிக்கலாம். இந்த பூச்சிகள் கிட்டத்தட்ட அனைத்து வகையான பயிர்களிலும் காணப்படுகின்றன. நான் சொன்னது போல் கோப்புரைகளை கைவிடுங்கள். அதாவது இவை மெல்லும் பேஸ்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. பச்சை பூச்சிகள், கேடர்பைலர், இளஞ்சிறப்பு நிறவ பூச்சிகள், அக்ஃபிட்ஸ் போன்ற பூச்சிகள் இலை பூச்சிகள் மீது கருகியது, தண்டு அழுகல், இதையெல்லாம் தடுக்க டைனோடெஃப்ரான், ஃபென்த்ரின், டைஃபென்த்ரின் மற்றும் நித்தின்பைரான், வேப்ப எண்ணெய் ஆகியவற்றை கலந்து தெளிப்பதன் மூலம் நன்கு கட்டுப்படுத்தலாம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் இறகுகளை உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டுமானால் மூலம் இறக்கவும். இது போன்ற அனைத்து கலவைகளையும் தெளிப்பதன் மூலம் இந்த இறக்கை இனங்கள் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதேபோல் இலைகளின் கீழ் வாழும் அவை அசையாமல் சாறு உறிஞ்சும் இயற்கையற்ற மற்றும் சாறு உறிஞ்சும் சிவப்பு முட்டை பூச்சி, வெள்ளை முட்டை பூச்சி, பொடி முட்டை பூச்சி, இலை சுரங்கத் தொழிலாளி. இவற்றை கட்டுப்படுத்த வேண்டுமானால் அபாமெக்டின் பென்சோயிட் கலவை, தாய்மைட்டாக்சின், இமிடா குளோரிஃபைட் ஆகியவற்றை சேர்ந்து தெளிப்பதன் மூலம் அவற்றை நன்கு கட்டுப்படுத்தலாம். இத்துறையில் பயிரில் வரும் பூச்சிகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என விளக்கப்பட்டுள்ளது. நன்றி.